இது யார்ரா அது? யார்ரா அது டிவில?
விஜய் மாமா.
ஐ, ஆ, உனக்கு தெரியுதுடா.
விஜய் மாமா விஜய் மாமா என கத்தி ஆர்ப்பாட்டம் செய்த குழந்தை இணையத்தில் ட்ரெண்டாகும் வீடியோ. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். அதிலும் குழந்தை ரசிகர்கள். பிறந்த குழந்தைகள் கூட இன்று தளபதியின் பாடல்களுக்கு ரசிகர்களாக மாறி வருகின்றனர். குழந்தைகள் தற்போது கார்ட்டூன் சேனல்கள் பார்ப்பதை தவிர்த்து தளபதியின் பாடல்களை பார்ப்பதிலேயே அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். தளபதியின் அமைதியான முகம், அழகான சிரிப்பு இவை குழந்தைகளை எளிதில் கவரும். அந்த வரிசையில் தற்போது ஒரு குழந்தை விஜய் மாமா விஜய் மாமா என கத்தி ஆர்ப்பாட்டம் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது.
யார் வீட்டுல?
அவங்க வீட்டுல, விஜய் மாமா வீட்டுல.
ஆ.
டிவியில் விஜயை பார்த்ததும் அந்த குழந்தையோ விஜய் மாமா விஜய் மாமா இங்க பாருங்க விஜய் மாமா என்று கத்தி உற்சாகப்படுகிறது. குழந்தையின் இந்த கியூட்டான செயல்கள் காண்போர் அனைவரையுமே கவர்கிறது. தலைவர் விஜய்க்கு இத்தகைய குழந்தைகளின் அன்பு கிடைத்திருப்பது என்பது ஒரு வரமே. குழந்தையின் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.